தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இந்த வாரம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்பவுமே கூட இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு சில சந்தேகம் வரும், இவன் நம்ம கூடயே இருக்கானே, நமக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனப்பட்டா பரவாயில்ல, இவ்வளோ ஹெல்ப் கேட்குறோம், இதெல்லாம் ஒன்றும் செஞ்சு கொடுக்காம சும்மா டைம் பாஸ் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சுக்குவீங்க. பட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு லாங் டைம்ல நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அந்த தேவையில வந்து உங்களுக்காக இரவெல்லாம் கண் முழிச்சு உங்க கூட சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து உங்க கூட இருக்காங்க. அவங்கள தாராளமா தைரியமா நம்பலாம். சிலர் வந்து உங்ககிட்ட வந்து ரொம்ப சில்மிஷம் பண்ணிட்டு இருக்கலாம், தேவையில்லாத குறும்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். உங்ககிட்ட வந்து ரொம்ப ராவடி பண்றவங்க எல்லாம் வந்து ரொம்ப சின்னதா அவங்களை எல்லாம் பாருங்க. உங்களுக்கு எனிமீஸ் எல்லாம் கிடையாது. ஏன்னா உங்களோட எனர்ஜி வைப்ரேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். உங்ககிட்ட யாராவது ரவுடி பண்ணாங்கன்னா அவங்களே பயந்துட்டு ஓடி போயிடுவாங்க. ஸோ உங்களுக்கு உங்களை சுத்தி எனிமீஸ் கிடையவே கிடையாது. இதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. நீங்க உங்களோட வேலையில மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க உங்களோட எனிமீஸை பார்த்தீங்க, அங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா நீங்க வந்து டைரக்ஷன் ஏல போக வேண்டியவங்க தெரியாம அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே டைரக்ஷன் பில போயிடுவீங்க. அது உங்களோட லைஃபை பாதிக்கும். அதனால உங்களுக்கு எனிமீஸ் கிடையாது, எந்த எதிரிகளும் கிடையாது. என்னோட வேலையை நான் பார்க்கணும்னு நினைச்சு நீங்க பாருங்க. கரெக்டா உங்களோட பாதையை ரொம்ப தெளிவா சூஸ் பண்றீங்க. நீங்க போற பாதை உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகளை கொடுக்குது. உங்களுக்கு உண்டான angel number triple nine. Comment செக்ஷன்ல triple nine angel number type பண்ணுங்க. Thank you.